அரசின் பிடியிலிருந்து ஆலயங்களை விடுவிக்க வேண்டும் என்று கும்பமேளா நகரில் நடந்த விஸ்வ ஹிந்து பரிஷத் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கும்பமேளா நடக்கும் பிரயாக்ராஜ் நகரில் விஸ்வ ஹிந்து பரிஷத்தின் உலக அளவிலான மாநாடு நடைபெற்றது. இதில் எல்லா மாநிலங்களிலிருந்தும் பிரதிநிதிகள் மற்றும் Britain, America, Canada, Germany, Hong Kong, Mauritius, தென்னாப்பிரிக்கா, பிரான்ஸ், தாய்லாந்து, நேபாள், வங்கதேசம், கயானா உட்பட பல நாடுகளைச் சேர்ந்த 950 பேர் பங்கேற்றார்கள். RSS அமைப்பின் சர்க்காரியவாக் தத்தாத்ரேயா ஹொசபலே, அகில பாரத காரியக்காரி உறுப்பினர் பையாஜி ஜோஷி உட்பட பலர் இதில் பங்கேற்றார்கள். இந்த கும்பமேளாவில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இது குறித்து விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பின் சர்வதேச தலைவர் அலோக் குமார் கூறியதாவது: ஆலயங்களை அரசின் பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும். இதற்கான போராட்டத்தின் முதல் கட்டமாக எல்லா மாநில முதல்வர்களுக்கும் கோரிக்கை மனு அளிக்கப்படும். அதில் ஆலயங்களை ஹிந்துக்கள் வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று கோரப்படும். பாரதத்தின் தெற்கு வடக்கு பகுதிகளில் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி பிரம்மாண்டமான மாநாடுகள் நடத்தப்படும். இரண்டாம் கட்டமாக எல்லா மாநில தலைநகரங்கள் மற்றும் மகாநகரங்களில் அறிவுசார் சமூகத்தின் கூட்டங்கள் நடத்தி மக்களின் ஆதரவு சேகரிக்கப்படும். அரசுகள் ஆலயங்களை கைப்பற்றுவதால் அதிக பாதிப்புக்கு உள்ளான மாநிலங்களில் எல்லா மக்கள் பிரதிநிதிகளையும் நேரில் சந்தித்து இது குறித்து பேசி ஆதரவு திரட்டப்படும். கோயில்களில் நித்திய சடங்குகள் நடத்த சுதந்திரம் வேண்டும். ஆலய நிர்வாகத்தில் எந்த விதத்திலும் வெளித்தலையீடுகள் ஏற்க முடியாது. ஆலய பணம் ஹிந்துக்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். கோயிலை நடத்தும் ட்ரஸ்ட்களில் எல்லா ஹிந்து சமூகங்களின் பங்களிப்பும் இருக்கும். ட்ரஸ்டில் பெண்கள், பட்டியலின மக்களின் பிரதிநிதிகள் உறுதிப்படுத்தப்படுவார்கள். அர்ச்சகர், பூஜாரிகளுக்கு மற்றும் ஊழியர்களுக்கு வழங்கும் ஊதியத்தில் எந்த குறைவும் வராது என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது என்று அலோக் குமார்ஜி தெரிவித்தார்.